அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். உலக வாழ் மக்களின் பாவங்களை போக்குவதற்காக அவதரித்த இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் பெரிய வெள்ளி இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக வழிபட இன்று முதல் 10 நாட்களுக்கு சந்தர்ப்பம். தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் விநியோகித்து நிறைவு செய்ய எதிர்பார்ப்பு. இரு தசாப்தங்களின் பின்னர் தடை செய்யப்பட்ட பட்டியலிலிருந்து தலிபான் அமைப்பை நீக்கி ரஷ்யா தீர்மானம். அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உலக வாழ் கிறிஸ்தவர்கள் இன்று பெரிய வெள்ளி தினத்தை அனுஷ்டிக்கின்றனர். மனிதனுடைய பாவ சாபம் போக்க இயேசு கிறிஸ்து கொடூர சிலுவை மரணத்தை சகித்தார். இயேசு கிறிஸ்துவின் மரணம் நமக்கு பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் தந்திருக்கின்றது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுதலுக்கு பின்பு சிலுவை பாடுகள் என்பது அன்பு, மீட்பு மற்றும் வெற்றியின் அடையாளமாக திகழ்கின்றது. பெரிய வெள்ளி தொடர்பாக நியூஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வரும் விசேட தொகுப்பு அடுத்து.
உலகில் வாழும் அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இன்றைய நாள் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இயேசு கிறிஸ்து உலக மக்களின் மீட்பிற்காக சிலுவையில் தன்னை தியாக பலியாக ஒப்புக் கொடுத்த புனித நாளே இன்றாகும். இந்த சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த நாள் பெரிய வெள்ளி அல்லது குட் ஃப்ரைடே என்று அழைக்கப்படுகிறது. நமது மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்ததாக ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உலகில் வாழும் அனைத்து மக்களும் மனிதநேயத்துடனும் அன்போடும் சமாதானத்தோடும் வாழ வேண்டும் என்பதற்காகவே இயேசு கிறிஸ்து தனது உயிரை தியாகம் செய்தார். அவர் நொறுக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் அவருடைய வாயை அவர் திறக்காதிருந்தார். இவ்வாறு தன்னை கொலை செய்ய வந்தவர்களையும் துன்புறுத்தியவர்களையும் கூட மன்னித்ததன் மூலமாக மனிதநேயத்தின் உயரிய தன்மையை தனது மரண நேரத்தில் வெளிப்படுத்தியிருந்தார். லூக்கா 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் இதனை உறுதிப்படுத்துகிறது. அவருடைய மரணத்தின் மூலமாக மனுக்குலத்தில் உள்ள அனைவருக்கும் மறுவாழ்வு அளிக்கப்படுகின்றமை என்ற பதம் பரிசுத்த வேதாகமத்தில் இவ்வாறு சான்று பகர்கிறது. அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, ஆனால் உலகமோ அவரை அறியவில்லை என்ற வேதவசனம் இவ்வாறு நிறைவேறியது.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக கண்டு வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் இன்று முதல் பக்தர்களுக்கு கிட்டவுள்ளது. உலகவாழ் மக்களுக்கு ஆசி வேண்டி இன்று முதல் 10 நாட்களுக்கு ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெறவுள்ளது. மல்வத்து அஸ்கிரிய மகாநாயக்க தேரர்கள் தலைமையிலான மகா சங்கத்தினர் மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரின் பங்கேற்புடன் இன்றைய முதல் நாள் நிகழ்வுகள் ஆரம்பமாக உள்ளன. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டி நகரம் தயார்படுத்தப்பட்டுள்ளதுடன் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
புத்த பகவானின் இடது தந்த தாது இலங்கைக்கு கொண்டுவரப்படுவதற்கு முன்னதாக கலிங்க தேசத்தை ஆட்சி செய்த குகசேவ மன்னரின் பொறுப்பில் இருந்தது. இந்த புனித சின்னத்தை பாதுகாத்து வழிபாடுகளை நடத்தும் பணி மன்னரின் மருமகனான இளவரசன் தந்தவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அவர் இளவரசி ஹேமமாலாவின் கணவராவார். குகசேவ மன்னரிடமிருந்து புனித தந்த தாதுவை கையகப்படுத்துவதற்கான போர் ஆரம்பமானதை அடுத்து மன்னரின் கட்டளைக்கமைய இளவரசர் தந்த தனது மனைவியான இளவரசி ஹேமமாலாவுடன் புனித தந்ததாதுவை எடுத்துக்கொண்டு இலங்கை மன்னன் கீர்த்தி ஸ்ரீ மேகவர்ணனின் ஆட்சி காலத்தில் நாட்டை வந்தடைந்தார். கிறிஸ்துவுக்கு பின் 310ஆம் ஆண்டில் இளவரசி ஹேமமாலா தனது கூந்தலுக்குள் பாதுகாப்பாக மறைத்து எடுத்து வந்த புனித தந்த தாதுவை இன்றும் புத்த பகவானின் உயிரோட்டமுள்ள புனித சின்னமாக பௌத்த மக்கள் வழிபடுகின்றனர். இற்றைக்கு 1715 வருடங்களுக்கு முன்னர் முதலாவது ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெற்றதுடன் இறுதியாக இந்த புனித சின்னத்தை 2009ஆம் ஆண்டு நேரடியாக தரிசிப்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. புனித தந்த தாதுவை வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் நலன் கருதி குடிநீர், சுகாதார வசதிகள், கழிவு முகாமைத்துவம் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கண்டி மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபேசிங்க தெரிவித்தார். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுக்கு வருகை தரும் மக்களின் பாதுகாப்புக்காக 10,000 போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். புனித வழிபாட்டுக்காக வருகை தரும் மக்கள் அனாவசியமான பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மாளிகைக்குள் பிரவேசிக்கும் போது மக்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட தமது கையடக்க தொலைபேசியை மாத்திரமே எடுத்துச் செல்ல முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்காக கெட்டம்பே விளையாட்டரங்கு, கண்ணுருவ வீதி, கட்டுகஸ்தோட்டை 4ஆம் மைல்கல், பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச கலையரங்க வளாகம், தர்மாசோக மாவத்தை மற்றும் PT Rajan விளையாட்டரங்கு, பல்லேகலே பண்டாரநாயக்க கல்லூரி விளையாட்டரங்கு, குருதினி ஆகிய பகுதிகளில் வாகன தரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கண்டி நகரமூடாக போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வாகனங்களை மாற்று வீதிகள் வழியாக அனுப்பி வைக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். வரிசைகள் காணப்படுகின்ற இடங்கள் தொடர்பில் மக்களுக்கு ஆன்லைனூடாக தகவல்களை பெற்றுக் கொடுக்க விசேட திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட பஸ் மற்றும் ரயில் சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன.
இதேவேளை புத்த பகவானின் புனித தந்த தாதுவை கண்டு வழிபடுவதற்காக ஏற்கனவே நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்த பக்தர்கள் கண்டி நகரில் கூடியுள்ளனர். தலதா மாளிகைக்கு செல்வதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள பிரவேச மார்க்கங்களில் அவர்கள் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
The Local Government Election Sri Lanka 2025.
அனைத்து தபால் மூல வாக்குச்சீட்டுகளையும் எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் விநியோகித்து நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன் பின்னர் ஏதேனும் ஒரு நீதிமன்றத்தினால் அது தொடர்பில் வழக்கு தீர்ப்பொன்று வழங்கப்படுமாயின் குறித்த உள்ளூராட்சி மன்றத்துக்கான தபால் மூல வாக்களிப்பு தாமதமடையும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake குறிப்பிட்டார். இதுவரை 227 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் பணிகள் நிறைவடைந்துள்ளன. இதற்கமைய எஞ்சியுள்ள 112 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளன. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு தினங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்தார். இதற்கமைய ஏப்ரல் 24, 25, 26, 29 ஆகிய தேதிகளில் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என தபால் மா அதிபர் ருவன் சத்குமார தெரிவித்துள்ளார். குறித்த உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்வரும் மே 6ஆம் தேதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்படுவதை தடுத்து பிறப்பிக்கப்பட்டிருந்த இடைக்கால தடை உத்தரவு காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கை நாளை ஆரம்பமாக உள்ளதாக தபால் மா அதிபர் ருவன் சத்குமார் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 27ஆம் தேதி உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. ஏப்ரல் 29ஆம் தேதி அளவில் பகிர்ந்தளிக்கும் செயற்பாடுகளை நிறைவு செய்ய எதிர்பார்த்துள்ளதாக தபால் மா அதிபர் கூறினார். இதுகுறித்து தபால் ஊழியர்களுக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். பலப்பிட்டிய பகுதியில் நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் சிகிச்சைகளுக்காக பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். நேற்றிரவு 9 மணியளவில் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8 லட்சத்தை தாண்டியுள்ளது. இதுவரை 8,16,191 பேர் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இம்மாதத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் மாத்திரம் 93,915 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளனர். வருடத்தின் முதல் 3 மாதங்களிலும் மாதாந்தம் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. கடந்த வருடம் 20,53,465 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
Russia's Supreme Court has suspended.
2 தசாப்தங்களுக்கும் மேலாக தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டிருந்த தலிபான் அமைப்பை அந்த பட்டியலிலிருந்து ரஷ்யா நீக்கியுள்ளது. ரஷ்ய உயர்நீதிமன்றத்தினால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. 2 தசாப்த கால போருக்கு பின்னர் அமெரிக்கா மற்றும் நேட்டோ துருப்பினர் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறிய போது 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தலிபான்கள் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தை கைப்பற்றினர். இந்த நிலையில் ரஷ்ய உயர்நீதிமன்றத்தின் தற்போதைய நடவடிக்கை தலிபான்களுக்கு ஒரு ராஜதந்திர வெற்றி என சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. தலிபான் அமைப்பை கடந்த 2003ஆம் ஆண்டு தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்புகளின் பட்டியலில் ரஷ்யா சேர்த்தது. இதனால் தலிபான்களுடான எந்தவொரு தொடர்பும் ரஷ்ய சட்டத்தின் கீழ் தண்டனைக்குரியதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ரஷ்யாவுக்கு சீனா ஆயுதங்களை வழங்குவதாக யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். யுக்ரைன் தலைநகரில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை கூறினார். யுக்ரைன் ஜனாதிபதி மாஸ்கோவுக்கு பெய்ஜிங் நேரடி ராணுவ உதவிகளை செய்வதாக குற்றம் சாட்டிய முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். ரஷ்யாவில் சீனா ஆயுதங்களை உற்பத்தி செய்வதாக தனது அரசாங்கத்துக்கும் உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாகவும் அடுத்த வாரம் கூடுதல் விவரங்களை மேலும் வழங்க முடியும் எனவும் யுக்ரைன் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
உலகில் உள்ள பண்டைய பாரம்பரிய கலாசார நினைவு சின்னங்களை பாதுகாக்கவும் அடுத்த தலைமுறைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஆண்டுதோறும் ஏப்ரல் 18ஆம் திகதி உலக பாரம்பரிய தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஏப்ரல் 18ஆம் திகதி உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் பாரம்பரிய தினத்தை முன்னிட்டு இந்தியா முழுவதும் உள்ள இந்திய தொல்லியல் துறையின் நினைவுச் சின்னங்களை பார்வையிடுவோருக்கு எவ்வித கட்டணமும் அறிவிக்கப்பட மாட்டாது என இந்திய மத்திய தொல்லியல் துறை அறிவித்துள்ளது. இந்தியாவின் வளமான கலாசார பாரம்பரியத்தை அறிந்து கொள்ள பார்வையாளர்களை ஊக்குவிப்பதற்கு இந்த முயற்சி நோக்கமாக கொண்டுள்ளது. நுழைவு கட்டணத்தை ரத்து செய்வதன் மூலம் அதிக மக்கள் இந்த தினத்தில் அவற்றை பார்வையிடுவதுடன் இதன் மூலம் பாரம்பரியத்தை பாதுகாத்தல் குறித்தும் அவற்றின் முக்கியத்துவம் குறித்தும் மக்கள் தெரிந்து கொள்வார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.